நாங்கள் வருவதற்கு முன்பு லைவ் தொலைக்காட்சிகளில், இப்போது நேரலை. நாங்கள் வருவதற்கு முன்பு பிரச்சாரம், இப்போது பரப்புரை. மாற்றம் என்பது நம்மிலிருந்து வர வேண்டும் என் உடன் பிறந்தவர்களே, பேரன்பு மிக்க பெற்றோர்களே. அப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை நாம் செய்வதற்குத்தான் இந்த களத்திலே நிற்கிறோம். ஒரு சிறிய மகள், ஒரு பெண் மகளை அனுப்பி என்ன சாதித்து விடப் போகிறாய் seeman என்று நினைக்கலாம். ஏற்கனவே திமுக அதிகாரத்தில் இருக்கிறது. என் தங்கை சொன்னது போல எந்த அரசியல் மாற்றமும் ஆட்சி மாற்றமும் அரசியல் ஆட்சி மாற்றம் வரப்போவதில்லை. ஆனால் என் தங்கை வென்றுவிட்டால் தமிழகத்தில் மாபெரும் அரசியல் மாற்றம் நிகழும். ஆலமரத்தின் விதையை யார் வார்த்தது? யாராவது பார்த்துருக்கீங்களா? மீனின் சினை முட்டையை விட சிறிதாக இருக்குங்கிற அவ்வை. மீனின் சினை முட்டையை யாராவது பார்த்துருக்கீங்களா? நிறைய இருக்கும். ஆனால் ஒன்றை தனியாக எடுத்து பார்த்தால் மைக்ரோஸ்கோப் வச்சா பார்த்தா கூட தெரியாது. மீனின் சினை முட்டையை விட சிறிதாக இருக்கும் ஆலமரத்தின் விதையில் அது மரமான பிறகு 3 படைகளை அதன் நிழலின் கீழே நிறுத்திவிட முடியும் என்கிற பாடுகிறார். யானைப்படை, குதிரைப்படை, காலாட்படை என்று 3 படைகளை அதன் கீழே நிறுத்திவிட முடியும் என்கிறார். அப்படி இந்த சிறிய மகளை அனுப்புங்கள் சட்டசபைக்குள், என்ன நிகழுது என்று பாருங்கள். எவ்வளவு பெரிய மாளிகை, எவ்வளவு பெரிய அரண்மனை, எவ்வளவு பெரிய கோட்டை, ஒரு சிறிய ஓட்டை, ஒரே ஒரு சாவிதான் திறக்குது, சின்ன சாவி. அந்த சாவியாக என் தங்கையை கருதுங்கள். இந்த உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். ஒரு பெண் என்ன செஞ்சு இவளை எதுக்கு போய் நிறுத்திருக்கான் seeman? ஒரு சின்ன மகள் போய் என்ன செஞ்சிருவான்? இப்படிதான் நினைச்சான் எல்லாரும். தமிழரின வரலாற்றில் ஆண் மன்னர்கள் ஆண்களினுடைய வீரத்தையே படித்து வந்த தமிழ் பெருங்குடி மக்களே, இப்படித்தான் உலகத்தில் எந்த ஒரு சிந்தனையாளன், புரட்சிகர சிந்தனையாளன், முற்போக்கு சிந்தனையாளன், பெண்ணிய உரிமைக்கு பேசியவன், எழுதியவன், பாடியவன், போராடியவன், அவனெல்லாம் கனவு கண்டிருப்பான் இல்லையா, ஒரு பெண்மகள் எப்படி இருக்க வேண்டும் என்று. அப்படி பிறந்தவள், இருந்தவள், வாழ்ந்தவள் நம்முடைய வீர பெரும்பாட்டியார் வேலுநாச்சியார் என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கைகள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். கணவரை கொன்றுவிட்ட பிறகு கைக்குழந்தை வைத்துக்கொண்டு, முக்காடை போட்டுக்கொண்டு, வெள்ளை உடையை உடுத்திக்கொண்டு, மூக்கை சிந்திக்கொண்டு மூலையிலே உட்கார்ந்து அழுது கொண்டிருந்த காலத்திலே, இழந்த நிலத்தை நான் மறுபடி போரிட்டு மீட்டே தீர்வேன் என்று கணவனின் உடல் மீது சத்தியம் எடுத்து உறுதியேற்றுக் கொண்டு காட்டுக்குள் ஓடி மறைந்து மறுபடியும் படை திரட்டி வந்து இழந்த நிலத்தை மீட்டமான மரத்தி நம்முடைய வீர பெரும்பாட்டியார் வேலுநாச்சியார். அவளுடைய வரலாற்றை படித்தாய் என்றால் என் தங்கை இந்த களத்திலே நிற்பது சரிதான் என்று உனக்கு தோணும்.
இந்த இனத்தின் வரலாற்றிலே இழந்த நிலத்தை மறுபடியும் போரிட்டு மீட்ட வரலாறு நம்முடைய பாட்டி வேலுநாச்சியாருக்கும் அவளுடைய பேரன் எங்கள் தலைவன் பிரபாகரனுக்கும் தான் உண்டு. அதனால்தான் ஒரே ரத்தம் அதே வீரம் என்ற முழக்கத்தை முன்வைத்தோம். அதிலே எங்களுடைய தலைவரின் படையிலே, புலிப்படையிலே அங்கையர் கன்னி என்ற ஒரு அக்கா, இலங்கையின் கடற்படை இராணுவம் மொத்த கட்டுமானமும் மொத்த இயக்கமும் ஒரு கப்பலுக்குள் இருக்கிறது. அந்த கப்பலை தகர்க்கணும், அப்பதான் அவனை பலகீனப்படுத்த முடியும். அத்தனை ஆண் வீரர்கள் இருக்கும் போது ஒரு பெண் கரும்புலியை என் தலைவன் தேர்வு செய்கிறார். கரும்புலியை அவரே தேர்வு செய்தது அல்ல, அவர்கள் விரும்பி கேட்பார்கள், நான் என் மண்ணின் விடுதலைக்காக, என் தாயக விடுதலைக்காக நான் என் உயிரை ஈகம் செய்கிறேன், தயவு செய்து என்னை கரும்புலியாக ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று தலைவரிடத்திலே பல முறை பல முறை கோரிக்கை வைத்த பிறகு அந்த வாய்ப்பை வழங்குவார். அப்படி அங்கையர்கண்ணி அவர்களுக்கு அந்த வாய்ப்பை கொடுக்கிறார். அத்தனை ஆண் போராளிகள் இருக்கும்போது ஒரு பெண்ணுக்கு நடுக்கடலில் நிற்கிறது கப்பல். என் உடன் பிறந்தவர்களே, எண்ணினிமைய தங்க தம்பிகளே, என் அருமை பெற்றோர்களே, நீங்கள் காட்சிப்படுத்தி பாருங்கள். நள்ளிரவு பயணத்தை தொடங்குகிறாள். அவளுக்கு அதற்கு முன்பு 3 நாட்கள் காய்ச்சலாகி விடுகிறது. தனக்கு உடல்நிலை சரியில்லை, காய்ச்சலாக இருக்கிறது என்று தெரிந்துவிட்டால் தலைவர் தன்னை இந்த பணியிலிருந்து நீக்கி விடுவார், வேற யாராவது அனுப்பிவிடுவார் என்று சொல்லவே இல்லை. எனக்கு காய்ச்சல் அடிக்குது என்பதை சொல்லவே இல்லை. அந்த நிலையில் உடனிருந்த சக போராளிகள், தங்கைகள் அவரை கொண்டு கடலில் அனுப்பி விடுகிறார்கள். கொஞ்ச தூரம் போய் அவர்கள் வணக்கத்தை சொல்லிவிட்டு திரும்பி விடுகிறார்கள். அவள் நீஞ்சுகிறாள். 13 மணி நேரம் கடும் குளிரில் ஒரு பெண்மகள் ஆள் கடலுக்குள் நீந்தி செல்கிறாள். 30 கிலோமீட்டர். எத்தனை கிலோமீட்டர்? 30 கிலோமீட்டர். நீ தனியாக ஒரு மனுஷி, ஒரு மனிதன், யாரும் இல்லாத கடற்கரையில் தனியா நிப்பியா? ஆனால் கடலுக்குள் உன் அக்கா, ஒரே ஒரு மகள், உடம்பு முழுக்க உள்ளுக்குள் நெஞ்சில குண்டை கட்டிக்கிட்டு ஒருத்தி நீஞ்சி போறா. 30 கிலோமீட்டர் 30 கிலோமீட்டர் 13 மணி நேரம் நீஞ்சுகிறாள் கடும் குளிரில் ஆள் கடலுக்குள் தனி மனுஷியாக நீஞ்சி போய் இந்த இரவு முடிந்து அந்த பகல் தொடங்குகிற சரியாக 12 மணிக்கு கப்பலுக்குள்ள வச்சு தகர்த்துட்டார். உலகம் திரும்பி பார்த்துருச்சு, இலங்கை உறைஞ்சு போச்சு. ஒரே யாரு, எத்தனை பேர், ஒரு பெண்மகள். அந்த அங்கையர்கண்ணின் தங்கை தான் இந்த அபிநயா என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கைகள் புரிஞ்சுக்கணும்.
ஒரு இலக்கு, ஒரு வேலை, இதை செய்து முடிக்க என் தலைவன் ஒரு கட்டளை தளபதிக்கு கட்டளை இடுகிறார். அவர் பல ஆண் போராளிகளை அனுப்பி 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 பார்க்கிறார். அந்த செயலை செய்து முடிக்கவில்லை, தோற்று போகிறார்கள். தலைவர் கேட்கிறார், என்ன பிரச்சனை என்று கேட்கிறார். அது சரியா வரலன்னா. ஏன் வரல? எத்தனை பேர் போனாங்க? யார் யார் போனாங்கன்னா மொத்தமா ஆண்கள், ஆண் போராளிகளுக்கு தான் வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. கேட்கிறார், ஏன் பெண் போராளிகளுக்கு வாய்ப்பு கொடுக்கல? அண்ணா, ஆண் போராளிகள் பசங்களாலே முடியலன்னா பெண்களால எப்படின்னா முடியும்? தங்கச்சிகளா தங்கைகளால அது முடியாதண்ணா அப்படின்னு. ஏன் கொடுக்கல தான் பேச்சு. சரி, ஒரு முறை கொடுத்து பாருங்கன்னு. தலைவர் சொல்லை தட்ட முடியாமல் பெண் போராளிகளுக்கு அந்த வாய்ப்பு கொடுக்கிறார்கள். அதுவரை ஆண் போராளிகள் செய்ய முடியாததை பெண் போராளிகள் செய்து முடித்தார்கள். அன்னைக்கு தெரிந்தது. நீ ஆபிரகாம் லிங்கன், நீ வந்து சொல்ற நெப்போலியன் பெரிய வீரன், அலெக்சாண்டர் பெரிய வீரன், செங்கிஸ்கான் பெரிய வீரன் சொல்லிட்டே வருவ. நீ சொல்லிட்டே வருவ. தலைவர் பிரபாகரன் பெரிய வீரன், பூலித்தேவன் பெரிய வீரன், மருதுபாண்டியர் பெரிய வீரன், அழகுமுத்துக்கோன் பெரிய வீரன், சுந்தரலிங்கனார் பெரிய வீரன், பண்டாரவன்னியன் பெரிய வீரன், தீரன் சின்னமலை மாபெரும் வீரன் சொல்லிட்டே வருவ. இந்த வீரம் எங்கிருந்து வந்தது? எங்கிருந்து வந்தது? தன் ரத்தத்தை பாலாக மாற்றி தன் மார்பிலிருந்து பிள்ளைகளுக்கு ஊட்டி தாயின் மார்பில் குடித்த பாலில் இருந்து வந்தது நமக்கு அந்த வீரம். அது செங்கிஸ்கான் ஆயிரு, அது அலெக்சாண்டர் ஆயிரு, அது நெப்போலியன் ஆயிரு, எவனாயிரு. அப்ப பால் குடிச்ச உனக்கே வீரம் இருக்குன்னா பால் ஊட்டிய தாய்க்கு எவ்வளவு வீரம் இருக்கணும்னு நீ புரிஞ்சுக்க. நம்மை பிரசவிக்கும் போது நம் தாயை தாங்கிய வலியை உலகத்தில் எவனும் தாங்க முடியாது. பெண்களை போற்றாத எந்த நாடும் பெருமை அடையாது. இத்திரண்டு ஆண் வேட்பாளர்கள் கடையில ஒரு தங்கச்சியை நிறுத்தணும்னு வம்பா நிறுத்தினதுக்கு காரணம் நான் தான். நான் வெளிப்படையாக கேட்கிறேன், 3 வேட்பாளர்களை ஒரே மேடையில் நிறுத்தி பேச விடுங்கள், என் தங்கையை வென்று விடுங்கள், நீ போட்டியிலிருந்து விலகுடா, நான் கூட்டிட்டு போயிடுறேன். அவ கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லுங்க, இல்ல நீங்க அவள்கிட்ட கேள்வி கேளுங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா அரசியல் தலைவரையும் கூப்பிடுறேன், நானும் வர்றேன், என்னைய பேசி ஜெயிச்சிருங்க, நான் அரசியலை விட்டே போயிடுறேன். நீங்க ஒரு அரை மணி நேரம் பேசணும், ஐயா ஸ்டாலின் ஒரு அரை மணி நேரம் பேசணும், எல்லா தலைவர்களும் அரை மணி நேரம் அரை மணி நேரம் பேசணும், நானும் ஒரு அரை மணி நேரம் பேசுறேன்.
நீங்களும் கருத்து வைங்க. நீங்க வந்தா ஆட்சி எப்படி செய்வீங்கன்னு சொல்லுங்க, அவர் வந்தா ஆட்சி எப்படி செய்வீங்கன்னு சொல்லுங்க, நான் வந்தா எப்படி செய்வேன்னு சொல்றேன். எனக்கு சொல்ல தகுதி நேர்மையும் உரிமை இருக்கு. ஏன்னா நான் வரலை, நீங்க வந்துட்டீங்க. உங்க ஆட்சியின் லட்சணத்தெல்லாம் நாங்கள்லாம் வீதியில நிற்கிறோம். நீங்க ஒரு தடவை உங்க ஆட்சியின் லட்சணம் என்ன? ஒருத்தர் சொல்றான், சரக்கை குடிச்சிட்டு காலிப்பாட்டில் கொடுத்தா 10 ரூபா, பாடியை கொடுத்தா 10 லட்சங்கிறான். இதுதான் இந்த ஆட்சியினுடைய. இப்போ நீங்கள் வந்து கள்ளச்சாராயம் குடித்து செத்தவர்களுக்கு நிவாரணம்னு சொல்றதை மாற்றிக்கிறணும். கலைஞரின் நூற்றாண்டுக்கான இளம் விதவை பெண்களின் மேம்பாட்டு திட்டம், இளம் விதவை பெண்களுக்கான மேம்பாட்டு திட்டம்னு சொல்லுங்க. இனிமே அப்படி சொல்லுங்க. கள்ளச்சாராயம் கலைஞரின் நூற்றாண்டு, அதற்காக இளம் விதவை பெண்களுக்கான மேம்பாட்டு திட்டம். அந்த திட்டத்தின் தலைவர் யார் என்றால் திராவிட மாடலின் நாயகன் ஐயா ஸ்டாலின் அவர்கள். இங்கே நம்ம அருமை தம்பி, முன்னாள் இராணுவ வீரர், இராணுவ வீரர்களுக்கென்று அரசியல் அமைப்பு வைத்திருக்கிற தம்பி முனைவர் சுரேஷ் பாபு அவர்கள் கூட சொன்னாங்க, அண்ணே ரேசன் அரிசி போடுறாங்க அப்படின்னு. அறிவார்ந்த என் தம்பி தங்கிகிட்ட கேட்கறதுக்கு என்கிட்ட கேள்வி இருக்குது, நான் அதை சொல்லணும்னு நினைக்கிறேன். நம்ம அப்பா ஒரு விவசாயி, நம்ம ஒரு விவசாயி, நீ ஒரு விவசாயி. நம்ம நிலத்துல விளையுது நெல், அதை நம்ம விற்கிறோம். நம்ம நிலத்தை விற்கிறோம், அரிசியை விற்கிறோம், நெல்லை விற்கிறோம். அந்த நெல் அரிசியாகி கடைக்கு விற்பனைக்கு வரும்போது தரமாக இருக்கு. மக்கள் சேவைக்கு ரேஷன் கடைக்கு வரும்போது தரமற்று புழுத்து போய் மூக்குக்கிட்ட கொண்டு போக முடியாத நாத்தடிக்குது. ஒரே வயலில் விளைந்த நெல் வியாபாரத்துக்கு போகும்போது தரமா போகுது, மக்களுக்கு கொடுக்க ரேஷன் கடைக்கு வரும்போது தரங்கட்டு வருது. இடையில என்னடா நடக்குது? இதுதான் கேள்வி. நீ கேட்க வேண்டிய கேள்வி இதுதான். என்ன நடக்குது? என்ன நடக்குது? இவர்கள் ரேஷன் அரிசி சாப்பிடுவார்களா? சாப்பிட மாட்டார்கள். ஆனால் தமிழ்நாட்டில் ஒரே ஒரு முதலமைச்சர் ரேஷன் அரிசி சாப்பிட்டான் என்றால் அது நம் தாத்தா பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் மட்டும்தான். சமையல்காரர் இருக்கார் பாருங்க, சமைக்கிறவர், சமைச்சு வச்சுட்டோன்னு வைரவன் ஐயாவோட தாத்தாவோட உதவியாளர். இந்த அரிசி சாப்பாடை எடுத்துக்கிட்டு மூக்குக்கிட்ட கொண்டும் போது அப்படியே ஒரு நாத்த வரும் கொமட்டுங்க, முகஞ்சுளிக்காம ஐயா சாப்பிடுவாங்க அப்படின்னு. அப்ப அவருடைய நண்பர்கள் எல்லாம் பெரிய பெரிய வியாபாரிகள், அரிசி வியாபாரம் பண்ணுகிறவர்கள். தரமான அரிசியை மூட்டையாக கொண்டாந்து தர்றோம்னு போடும்போது இல்லை இல்லை அதெல்லாம் எடுத்துகிட்டு போக சொல்லு ஐயா, நீங்கள் இதுக்கு சனம் இதைத்தானே சாப்பிடுது, அப்போ அதைத்தானே நாம சாப்பிடணும், நமக்கு ஒன்றா அவங்களுக்கு ஒன்றா அப்படி நினைச்ச தலைவன் இருந்த இடத்துல தான் இப்படி இருக்கு.
என் தங்கச்சி எல்லாம் ரொம்ப வருத்தப்படுறாங்க, காசு கொடுக்குறாங்கன்னா காசு கொடுக்குறாங்கன்னு. இப்போ எப்படி ஆயிடுச்சுன்னா, மக்கள்கிட்ட நான் கேட்டேன், நிறைய பயணம் பண்ணுவோம்ல, அப்போ அம்மா பெரியம்மா சித்தப்பா பெரியப்பாட்டெலாம் கேட்பேன், என்னப்பா என்ன பண்ண? அம்மாட்ட அம்மா சொல்கிறாங்க, சீமா எந்த பையன் வந்தாலும் எதையும் செய்ய போகிறதில்ல, இதையாவது தந்துட்டு போட்டு விடு. கடைசிக்கு அந்த நிலைக்கு நம்ம மக்கள் வந்துட்டாங்க. இங்கே போட்டியே திமுக நாம் தமிழர் அப்படின்னு மேலோட்டமாக கருதிடக்கூடாது. கருத்தியலா திராவிடம் திமுக என்பது பணத்தை முன்னிறுத்துகிறது. தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுக்கிற நாம் தமிழ் என்பது இனத்தையும் அதன் மானத்தையும் முன்னிறுத்துகிறது. திராவிட கட்சிகள் திமுக இதுவரை செய்து வந்த தீய அரசியலை ஒழித்து ஒரு தூய அரசியலை நிலத்தில் நிறுவ வேண்டும் என்று தமிழ் தேசிய அரசியலை கொண்டிருக்கிற கருத்தியலை கொண்டிருக்கிற நாம் தமிழர் கட்சி துடிக்குது. அப்படி என்ன தூய அரசியல்? என் தங்கச்சி பேசும்போது சொன்னால, பள்ளிக்கூடத்து வாசல் உட்காந்துக்குவேன், உன் பிள்ளை படிக்குதா, கவுன்சிலர் பிள்ளை படிக்குதா, சட்டமன்ற உறுப்பினர் பிள்ளை படிக்குதா, இல்ல மாவட்ட செயலாளர் மகன் படிக்கிறானா, பாராளுமன்ற உறுப்பினர் மகன் படிக்கிறானா, மந்திரி மகன் படிக்கிறானா? எந்த அரசு பள்ளி கல்லூரியில் அரசினுடைய அமைச்சர், சட்டமன்ற உறுப்பினர், பாராளுமன்ற உறுப்பினர் மகன் மகள் படிக்கிறார்? அல்லது அரசு கல்வி பல்லூரியிலே வேலை செய்கிற ஆசிரியர் பேராசிரியர் பெருமக்களின் பிள்ளைகளாவது படிக்கிறார்களா? இல்லை. ஏன்? தரம் இல்லை, தரம் இல்லை. ஏன் தரம் இல்லை? தரங்கட்டவர்கள் கையிலேயே பல ஆண்டுகளாக அதிகாரம் இருப்பதால் அது தரம் இல்லை. அரசு மருத்துவமனை இருக்கா? இருக்கு. எம்ஜிஆருக்கு முடியல அப்போலோ, அம்மையார் ஜெயலலிதாவுக்கு முடியல அப்போலோ, ஐயா கருணாநிதிக்கு முடியல எம்ஜி ராமச்சந்திரா காவேரி, தம்பி செந்தில் பாலாஜிக்கு முடியல தாத்தா ஓமந்தூரா ராமசாமி ரெட்டியார் பேர்ல கட்டப்பட்ட மருத்துவமனை, சட்டமன்ற கட்டிடமாக கட்டினாங்க, அது மருத்துவமனையா மாறிச்சு, அங்கதான் அவரை சேர்த்தாங்க. ரெண்டே நாள திருப்பி காவேரி. ஏன் தரம் இல்லை? அரசை நடத்துறவனே சொல்றானே தரம் இல்லைன்னு. அப்ப எதுக்கு தான் அரசு மருத்துவமனை? யாருக்கு வைத்தியம் பார்க்க? மருத்துவ மாணவர்கள் எலியை தவளையை பாம்பை அறுத்து கீறி பார்ப்பது போல ஏழைகளின் உயிரை கீறி பயிற்சி எடுப்பதற்கு அரசு மருத்துவமனையா? எதற்கு அரசு மருத்துவமனை? அதுக்கு எதற்கு அவ்வளவு ஆயிரக்கணக்கான கோடி ஒதுக்கீடு? என்ன தரத்தில் வைத்திருக்கிறீர்கள்? அரசை நடத்துபவர்களுக்கு அரசு பள்ளி கல்லூரிகளில் நம்பிக்கை இல்லை என்றால், மருத்துவமனையில் நம்பிக்கை இல்லை என்றால் அடித்தட்டு மக்களுக்கு எப்படி நம்பிக்கை வரும்? என்ன தரத்தில் மருத்துவம் கிடைக்கும்? அப்ப மாறுதல் என்ன? சட்டமன்ற உறுப்பினரா, மாமன்ற உறுப்பினரா, பாராளுமன்ற உறுப்பினரா, அமைச்சர் மகனா, முதலமைச்சர் பேரனா, எவனா இருந்தாலும் அரசு பள்ளி கல்லூரியில் தான் படிக்கணும். சட்டம் மாறுதல்.
இல்ல தனியார் பள்ளியில தான் படிப்போம். படி படி, பதவியை விலகு, பதவியை விலகு. அரசு மருத்துவமனையில் படுத்துத்தான் மருத்துவம் செய்து கொள்ள வேண்டும். அப்படி போய் முதலமைச்சர் வந்து அரசு மருத்துவமனையில் படுத்தால், ராஜீவ்காந்தி மருத்துவமனையில் இல்லை, நாம வரும்போது அந்த பேரே இங்க இல்லை. அதை நல்லா கவனிச்சுக்கணும். மான தமிழ் மகனின் ஆட்சி நிறுவப்படும் போது என் இனத்தை அழிச்ச கொடுங்கோலனுக்கும் துரோகிகளுக்கும் என்னடா என் நிலத்தில் பேரு, கல்வெட்டு, தெரு, சாலை, தூக்குடா. என் இனத்தில் இல்லாத பெருமை மிக்க முன்னோர்களா? நாட்டின் விடுதலைக்கு செக்கை இழுத்தவன் பேரனும் பேத்தியிலும் இங்க நிக்கிறோம். தூக்குல தொங்கினவன்டா தீரன் சின்னமலை மருது பாண்டியும் அவன் பேரன் பேத்திகள் நிக்கிறோம். எங்களுக்கு இல்லாத உரிமை நீ ஏமாந்துட்ட. எச்சரிச்சுக்க, விழிச்சுக்க. விழிப்புணர்வற்ற சமூகத்தில் நடிப்பவனுக்கே முதலிடம் கிடைக்கும் என்கிறார் ஐயா இறை என்பவர்கள். இதை நல்லா கவனிச்சுக்கணும். நீ சார்லி சாப்ளின் மாதிரி நடிக்க சொல்றான் பள்ளிக்கூடத்துல மாறுவேடம் போட்டு. சார்லி சாப்ளின் மாதிரி ஒரு மாணவனுக்கு முதல் பரிசு, ரெண்டாவது மாணவனுக்கு ரெண்டாவது பரிசு, மூணாவது ஒருத்தர் நடிச்சிருக்காரு அவருக்கு மூணாவது பரிசு. மூணு பேரை வரிசையில் நிற்க சொல்லி சொல்றாங்க, பாராட்டுறாங்க. கடைசியா மூணாவதா நின்னார் பாருங்க, அவர் உண்மையிலே சார்லி சாப்ளின், அவருக்கு தான் மூணாவது பரிசு. என்ன சிரிக்கிறீங்க? உண்மையிலே நடந்திருக்கு. உண்மையிலேயே சார்லி சாப்ளினுக்கு உண்மையிலே seeman நடிக்கும் போது சீமானை விட்டுட்டு மொத்த மூணு பேருக்கு முதல் பரிசு. seeman மாதிரி நடிச்சவனுக்குன்னு அப்படி இருக்கும். இதுதான் ஒருத்தன் பன்னி மாதிரி கத்துறாங்க, சின்ன வயசு பன்னி மாதிரி கத்துறான், பெரிய வயசு பன்னி மாதிரி கத்துறான், பன்னி மாதிரியே கத்துறான். கூட்டம் நல்லா ரசிக்குது, காசு போடுது. அவன் எந்த வேலைக்கும் போறதில்ல, பன்னி மாதிரி கத்தி கத்தி சாப்பிட்டே திரிறான். நம்மளை மாதிரி ஒருத்தன் வரான், நான் உன்னை விட நல்லா கத்துவேன், உண்மையிலே பன்னி மாதிரி கத்துவேன்றான். போட்டி எப்படி போட்டி? இதே மாதிரி ஒரு இடத்துல போட்டி, மக்கள் எல்லாம் கூடியிருக்கிறாங்க. அந்த ஒருத்தன் கத்துறான், வழக்கமா பன்னி மாதிரி நல்லா கத்துவான்ல, அவன் கத்திக்கிட்டே இருக்கான். அவனுக்கு பயங்கரமா ஆரவாரம் வருது, விசில் சத்தம் வருது, கைதட்டுறா ஏன்றான். இந்த உண்மையிலே கத்துறான், இன்னொருத்தன் கத்துறான் பாருங்க, புதுசா வந்தவன் பன்னி மாதிரி. இப்ப நான் வச்சுக்கிறேங்களே, கத்திக்கிட்டே இருக்கேன், கத்திக்கிட்டே இருக்கேன், கத்திக்கிட்டே இருக்கேன். அவன் என்ன பண்றான்? நீ போலி, நீ போலி, அவன் தான் உண்மை உண்மைங்கிறான். யாரு? இந்த பன்னி மாதிரி ரொம்ப நாளா கத்திக்கிட்டு இருக்கவன. இவன் வெறுப்பான், ஏய் நீ பாட்டுற, கை தட்டி விசில் அடிச்சு, ஏய் நிறுத்துறா நிறுத்துறா அப்படின்ட்டு போய் ஒரு சாக்கை கோணி சாக்கு போட்டு ஒன்று மூடி இருக்கு, அதை எடுக்கிறேன். உண்மையிலே பன்னி படுத்து கிடக்கு. இவன் நேரம் கத்துனது இவன் இல்ல, உண்மையிலே அந்த பன்னி. உண்மையிலேயே பன்னி கத்துன சத்தத்தையே மறந்து விட்ட மக்கள், போலியை நம்பி ஏமாந்து விட்ட மக்கள்.
உண்மையிலேயே இந்த மக்களை நேசி கத்திக்கிட்டு இருக்க எங்களை விட்டுட்டு ரொம்ப நாளா ஏமாத்துற இந்த அயோக்கிய பயல்களை நம்பி நம்பி ஓட்ட போட்டு போலிகளை நம்பி என்ன கள்ளச்சாராயத்தை குடிக்கிறதுல நாட்டம் கொண்டவனா இருக்கான, இவனுக்கு என்ன நல்லது கெட்ட தெரிய போகுது? அப்பதான் ஐயா இறை அன்பு கீழே எழுதுறாங்க, விழிப்புணர்வற்ற சமூகத்தில் நடிப்பவனுக்கே முதலிடம் கிடைக்கும், மாற்ற துடிப்பவனுக்கு இங்க ஆதரவு இல்லை. ஏன் மாற்ற துடிக்கிறவனுக்கு நினைக்கிறவனுக்கு ஆதரவு இருக்கு. இதான் இங்க பிரச்சனை. நீங்க இப்படித்தான் பார்க்கணும். மதிப்புமிக்க நம் உரிமைகளை சில ரொட்டி துண்டுகளுக்காக விற்பதென்பது அவமானகரமானது. அண்ணல் அம்பேத்கர் சொன்னது என்னைக்குன்னு கேளு. அவர் காலத்திலே ஓட்டு காசு கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதனாலதான் இந்த கருத்தை பதிவு வைக்க வேண்டிய அவசியம் வருது. மதிப்புமிக்க நம் உரிமைகளை சில ரொட்டி துண்டுகளுக்காக விற்பதென்பது அவமானகரமானது என்ற கருத்தை அன்றைக்கே புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் பதிவு செய்ய வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டிருந்தால் அன்னைக்கு ஆரம்பிச்சிருக்கான். அதுக்கு பின்னாடி நம்முடைய தாத்தா தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள், ஓட்டுக்கு காசு கொடுக்கிறவன் பாவி, அந்த காசை வாங்கி கொண்டு ஓட்டு போடுகிறவன் தேச துரோகி என்று சொல்ல வேண்டிய தேவை இருக்கின்றால் அவர் காலத்திலையும் காசு விட்டுருக்கான். பேரறிஞர் அண்ணா என்ற பெருந்தகை 7 கடல் தாண்டி 7 மலை தாண்டி அங்கே இருக்கிற 7 மலையானை துணைக்கு அழைத்து வருவானேன்? ஓட்டுக்கு காசை கொடுத்து விட்டு அந்த 7 மலையான் படத்தில் மேலே அடித்து சத்தியம் வாங்குவது ஏன்? இந்த காங்கிரசார் யாரு? அண்ணா அவர்கள், அவருடைய வாரிசு தான் இன்று. எவ்வளவு வீட்டில் எத்தனை ஓட்டு? இந்த வெங்காயங்களால எந்தெந்த சாதிக்கு என்ன ஓட்டுன்னு எண்ணி காசு கொடுக்க இந்த வெங்காயங்களால முடியும். எந்தெந்த சாதி எந்தெந்த ஊர்ல எவ்வளவு இருக்குன்னு எண்ணி சாதி வாரி கணக்கெடுப்படுத்து அதுக்கேற்ப இடஒதுக்கீடு கொடுக்க முடியாது. இவங்களெல்லாம் என்ன பண்ணலாம்னா, கழிவறை கழுவிட்டு கட்ட வழக்கு மாதிரி வச்சிருப்போம்லடா, ஆமாமா, அதை வச்சுதான் அடிக்கணும். சாதி வாரி கணக்கெடுப்படுத்து கொடுன்னு சொல்றதுல உனக்கு என்ன பிரச்சனை? உங்களுக்கு என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை? ஆணவ படுகொலை, குடிப்பெருமை, சாதிய பெருமைக்கு நடக்கிற படுகொலைகளை தடுக்க நீ வந்து ஒரு தனி சட்டம் ஏற்று, அது கடுமையான சட்டம் ஏற்றுனா முடியாது. இவர்கள்தான் சாதி ஒழித்து சமதர்ம சமூகம் நிலைநாட்ட வந்த புரட்சியாளர்கள், சாதி ஒழிப்பு போராளிகள், முற்போக்குவாதிகள், சமூக நீதி காவலர்கள். அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கைகளே, சிந்தித்து பாருங்கள், எவ்வளவு காலம் நாம் ஏமாற்றப்பட்டிருக்கோம் என்று.